மைக்ரோ பினான்சியல் பிசினஸ் எப்படி ஆரம்பிக்கிறதுன்னு சொல்லிட்டு இந்த வீடியோல பார்க்க போறோம். Hi buddies, welcome to Yogam Trends YouTube channel. நான் உங்கள் பூபலன். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஃபர்ஸ்ட் இந்த microfinance என்றால் என்ன? மைக்ரோ பினான்ஸ்ங்கிறது ஒரு சிறிய அளவிலான கடன் வழங்கும் ஒரு நிறுவனங்க. மக்கள் போயிட்டு வங்கியில வந்து கடன் கேட்கும் போது அவங்களுக்கு வந்து கடன் வந்து மறுக்கிறாங்க பாத்தீங்களா? அந்த மக்களுக்கு ஐயாயிரத்துல இருந்து ரெண்டு லட்சம் வரை பாத்தீங்கன்னா இந்த பினான்ஸ் பாத்தீங்கன்னா கொடுக்குறாங்க. பெரும்பாலான வாடிக்கையாளர்கள், அதாவது விவசாயம் பண்றவங்க, சிறிய தொழில் பண்ணிட்டு இருக்கீங்க, பெண்கள், நடுத்தர மக்களுக்கு பாத்தீங்கன்னா இந்த பினான்ஸ் பாத்தீங்கன்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்குங்க. நியாயமான வட்டி விகிதத்துல அவங்களுக்கு கடனை வழங்கி அதன் மூலியமா பாத்தீங்கன்னா நம்ம வருமானம் ஈட்டலாங்க. மைக்ரோ பினான்சியல் ஆரம்பிக்கிறதுக்கு சட்டப்பூர்வமான அனுமதி பத்தி பார்க்கலாங்க. N B F C பதிவு செஞ்சிருக்கணுங்க. அதாவது நான் பேங்கிங் பினான்சியல் கம்பெனியை நீங்க கவர்மெண்ட்ல வந்து பதிவு செஞ்சிருக்கணும். இதற்கு பாத்தீங்கன்னா R B I, அதாவது ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவோட அனுமதி வந்து கண்டிப்பா இருக்கணுங்க. இந்த N B F C licence பெறுவதற்கு குறைந்தபட்சம் பாத்தீங்கன்னா ரெண்டு கோடியில இருந்து ஐந்து கோடி வரை தேவைப்படுங்க. மைக்ரோ பினான்சியல் இன்ஸ்டிடியூஷனா கூட பதிவு செய்யலாங்க. பிரைவேட் லிமிடெட் கம்பெனியா ரிஜிஸ்டர் பண்ணுங்க. எம்சிஏல பதிவு செய்யணுங்க. அதாவது மினிஸ்ட்ரி ஆஃப் கார்பரேஷன் அஃபேர், அதுல நீங்க பதிவு செய்யணுங்க. டிஐஎன் டைரக்டர் ஐடென்டிஃபிகேஷன் நம்பருங்க. டிஎஸ்சினா டிஜிட்டல் சிக்னேச்சர் சர்டிபிகேட், அது ரெண்டுமே வேணுங்க. இதுல business PAN, T P N, G S T registration பண்ணிருக்கணுங்க. Micro financial company without N B F C licence பத்தி பார்க்கலாங்க. நீங்க என்பிஎஃப்சில பதிவு செய்ய முடியலனா கோஆபரேட்டிவ் சொசைட்டி, நிதி கம்பெனியை கூட பதிவு செய்யலாங்க. நிதி கம்பெனியா நம்ம கவர்மெண்ட்ல ரிஜிஸ்டர் பண்றதுக்கு பத்து லட்சத்துல இருந்து இருபது லட்சம் வரை தேவைப்படுங்க. சட்டத்தோட அனுமதி இல்லாம மைக்ரோ பிசினஸ் நம்ம செய்ய முடியாதுங்க. அடுத்து இந்த மைக்ரோ பினான்சியல் கம்பெனிக்கு தேவைப்படும் முதலீடு பத்தி பார்க்கலாம். N B F C N F I தொடங்க ரெண்டு கோடி முதல் ஐந்து கோடி வரை தேவைப்படுங்க. கோஆபரேட்டிவ் சொசைட்டி மூலம் தொடங்க ஐம்பது லட்சத்துல இருந்து ஒரு கோடி வரை தேவைப்படுங்க. நிதி கம்பெனியை தொடங்க பத்து லட்சத்துல இருந்து இருபது லட்சம் வரை தேவைப்படுங்க. நீங்க ஒரு சிறிய அளவில் தொடங்குறீங்கன்னா கண்டிப்பா நிதி கம்பெனி தொடங்கலாங்க. மைக்ரோ பினான்சியல் கம்பெனிக்கு வருவாய் மாதிரி பத்தி பார்க்கலாம். இதற்கு கடன் வழங்கும் முறை பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்துல இருந்து ரெண்டு லட்சம் வரை கொடுக்கலாங்க. இதற்கு பன்னெண்டு சதவீதத்துல இருந்து இருபத்தி நான்கு சதவீதம் பாத்தீங்கன்னா வட்டி கொடுக்கலாங்க. அது வந்து லோன் டைப் பொறுத்து மாறுங்க. ரீபேமெண்ட், அதாவது திரும்ப எப்ப கடன் செலுத்தலாம் பாத்தீங்கன்னா மூணு மாசத்துல இருந்து இருபத்தி நான்கு மாசத்துக்குள்ள கடன் செலுத்தலாங்க. உதாரணம் பாருங்க, நீங்க ஒரு பத்து லட்சம் வந்து ஒரு நபருக்கு கடன் கொடுக்குறீங்கன்னா அதுக்கு வட்டி பாத்தீங்கன்னா பதினெட்டு சதவீதம் எடுத்துக்கலாங்க. வருடத்துக்கு ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் மட்டும் பாத்தீங்கன்னா லாபம் பெற முடியுங்க. இதுல வாடிக்கையாளர்களை சரியா தேர்வு செய்தா மட்டும் பாத்தீங்கன்னா லாபம் வந்து அதிகரிக்குங்க. இந்த microfinance நிறுவனத்தை எப்படி நம்ம வந்து வெற்றிகரமா நடத்துதுன்னு பார்க்கலாம். சரியான வாடிக்கையாளர்களை தேர்வு செய்யணுங்க. ஒரு நல்ல வருமானம் உடைய நபர்களுக்கு நம்ம வந்து கடனை கொடுக்கலாங்க. ரெகுலரா வந்து ரீபேமெண்ட் கொடுக்கக்கூடிய நபர்களுக்கு நம்ம இந்த கடனை கொடுக்கலாங்க. ரெண்டு பாத்தீங்கன்னா சரியான ஒரு ரீபேமெண்ட் ஸ்ட்ரக்சர் பாத்தீங்கன்னா அமைக்கணுங்க. வீக்லி மந்த்லி இன்சூரன்ஸ் மூலியமா நம்மளுடைய கலெக்ஷனை பெறலாங்க. அடுத்து நீங்க டிஜிட்டல் லோன் மேனேஜ்மெண்ட் சிஸ்டத்தை பயன்படுத்துங்க. லோன் மேனேஜ்மெண்ட் சாஃப்ட்வேர் மூலம் interest calculating, E M I tracking, collection ரிப்போர்ட்டை வந்து எளிதா வச்சிருக்கலாங்க. பாப்புலர் சாஃப்ட்வேர் பாத்தீங்கன்னா my loan care, loan desk பாத்தீங்கன்னா இருக்குங்க. டிரான்ஸ்பரண்ட் பாலிசி வச்சிருக்கணுங்க. ஹிடன் சார்ஜஸ் இல்லாம வாடிக்கையாளருக்கு லோன் ஸ்ட்ரக்சர் பாத்தீங்கன்னா சொல்லி தரும் வகையில லோன் அக்ரிமெண்ட் வச்சிருக்கணுங்க. சரியான திட்டமிடுதல் இருந்தா கண்டிப்பா ஒரு microfinance அஞ்சு வருஷத்துல பத்து கோடி அளவுக்கு பாத்தீங்கன்னா வருமானம் ஈட்ட முடியுங்க. என்ன படிஸ், நான் சொன்ன இந்த microfinance உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும். நீங்க வந்து இதை ட்ரை பண்ண போறீங்கன்னா மறக்காம நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இல்ல நான் ஆல்ரெடி இந்த பிசினஸ் பண்ணிட்டு இருக்கேன்னா கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இதே மாதிரி இன்ட்ரெஸ்டான வீடியோக்கு மறக்காம நம்ம Yogam Trends சேனலை Subscribe பண்ணுங்க. நாங்க நிறைய தொழில் ஐடியாஸ் பத்தி வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோ நீங்க பார்க்கணும்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணி பாத்துங்க. நாங்க நிறைய கடைகளை ப்ரமோஷன் பண்ணி வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோ நீங்க பார்க்கணும்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணி பாத்துங்க. இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான பிசினஸ் வீடியோக்கு மறக்காம நம்ம Yogam Trends சேனலை Subscribe பண்ணிங்க. அப்பதான் நாங்க போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோ டான் டான் உங்களுக்கு வரும். இதே மாதிரி அடுத்த ஒரு சூப்பரான வீடியோ பார்க்கலாம். அதுவரை நான் உங்கள் பூபாலன். நன்றி.